ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாய், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வீடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சுண்ணாம்பு பூசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வீடு எல்லாம் பாருங்கள், எல்லா பொருளாக வெளியே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பாருங்கள், வேலைக்கு ஆளை வச்சு தான் நம்ம பூசிகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை கலர் தான் எப்பயுமே அடிப்போம். பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் அம்மா எல்லாம் வேலை பார்த்தீங்கன்னா பாவம் ஒரே வேலை தான், எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம், எல்லா வீடெல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஹோம் டூர் போடுறோம். ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க, லைவ்லேயும் சரி கேட்டிருந்தீங்க, நான் போடுறோம் கண்டிப்பாக. அதுக்குள்ளே கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட். பாருங்கள், நம்ம வேலைக்கு ஆளை வச்சு தான் பூசுகிறோம். ஏன்னா நாங்களே பூச முடியாது, அதனால தான் ஆளை வச்சு பூசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், ஒரு ஹாலு, அப்புறம் ஒரு சின்ன பெட்ரூம், அவ்வளோதான். பாருங்கள், இதுதான் முன்னாடி ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு ஹாலு, அப்புறம் உள்ள கடைசியில் ஒரு கிச்சன். இதுதான் வெளியே என்ட்ரன்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா பாருங்கள் எல்லாம் வரைஞ்சிட்ருக்கா. அப்படி இது வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ எடுத்தனால எங்கள் பாப்பாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் லீவு ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு பையனுக்கு. அதனால தான் வெளியே எல்லாம் விளையாண்டுருக்காங்க. பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் ஹோம் டூர் போகிற சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, பாய்.